அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் பெரிய தந்தை அபூ தாலிபுடைய மரண வேளையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள், இதை வைத்து உங்களுக்காக நான் மறுமை நாளில் அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்வேன் என்று கூறிய பொழுது அவர் அதை மறுத்துவிட்டார். அப்பொழுது நபியே, நீங்கள் விரும்பியவரையெல்லாம் நேர்வழியில் செலுத்திவிட முடியாது எனும் இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தின் ஐம்பத்து ஆறாவது வசனத்தை அல்லாஹ் அருளினான். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் நாற்பத்து ஏழு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மார்க்கத்தை மக்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய அழைப்பு பணியில் ஈடுபடக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஹதீஸ் மிகச்சிறந்த பாடமாக அமைகின்றது. ஏனென்றால் நாம் பலமுறை சொன்ன பிறகும் இவர் சத்திய இஸ்லாத்தின் கருத்துக்களை ஏற்காமல் இருக்கிறாரே என்கிற வருத்தத்தின் காரணமாக பலர் அழைப்பு பணியிலிருந்து விலகி நிற்கக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். அன்பானவர்களே, நாம் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு அல்லாஹ்விடம் நமக்கு கூலி கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் நாம் இந்த முயற்சியில் ஈடுபட வேண்டும். அல்லாஹ் நாடினால் நாம் யாரிடத்தில் சத்திய கருத்துக்களை எத்தி வைத்தோமோ அவர்களை அக்கருத்துக்களை ஏற்பதற்கான சூழலில் அல்லாஹ் நுழையச் செய்வான். இதுதான் யதார்த்தமான நிலை. இதை கடந்து நம்முடைய பேச்சை கேட்டு அவர் சத்தியத்தின்பால் வரவில்லையே என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வந்துவிட்டால் அல்லாஹுடைய யதார்த்தமான ஏற்பாடாகிய நேர்வழி என்பது அல்லாஹ்விடமே உள்ளது என்பதை நாம் இன்னும் புரியாதவர்களாக இருக்கிறோம் என்பதுதான் பொருள். எதை செய்தாலும் அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை விளங்கி செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. வாஹ்ரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.